மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். விசுவாவசு வருஷப்பிறப்பு கர்மங்கள் 2025. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி திங்கள் 30ஆம் நாள் 14/4/2025 ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு 2 மணி 29 நிமிடம் அளவில் இப்புதிய விசுவாவசு என்னும் வருடம் பிறக்கின்றது. அன்று முன்னிரவு 10 மணி 29 நிமிடம் முதல் காலை 6 மணி 29 நிமிடம் வரையான விஷு புண்ணிய காலமாகும். இப்புண்ணிய காலத்தில் யாவரும் மருத்து நீர் தேய்த்து சிரசில் ஆலிலையும் காலில் இலவம் இலையும் வைத்து ஸ்நானம் செய்து சிவப்பு நிறம் நீல நிற பட்டாடையாயினும் சிவப்பு நீலம் நிறம் அமைந்த கரையமைந்த புதிய பட்ட ஆடையாயினும் தரித்து குல தெய்வ வழிபாடு ஆற்றி குரு பெரியோர் பெற்றோர் ஆசீர் பெற்று மங்களகரமாக வாழக்கடவீராக. 14/4/2025 திங்கட்கிழமை காலை சூரிய பொங்கல் வழிபாடு ஆற்றி ஆலய தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறும் கேட்டுக்கொள்வதோடு சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக திருவாதிரை, சித்திரை 3ஆம் 4ஆம் கால்கள், சுவாதி, விசாகம் 1ஆம் 2ஆம் 3ஆம் கால்கள், சதயம், பூரட்டாதி 4ஆம் கால்கள், உத்திரட்டாதி, ரேவதி போன்ற இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோர் தவறாது மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து ஆலய தரிசனம் செய்து உற்றார் உறவினருடன் மங்களகரமாக வாழக்கடவீராக. இப்புதிய வருடத்தின் மூலம் அம்பிகையினுடையதும் விநாயகர் பெருமானினுடையும் கண்ணகி அம்பாளுடைய திருவருள் பெற்று எல்லோரும் மங்களகரமாக வாழக்கடவீராக. சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.